திருச்சிற்றம்பலம். அடியார்களே, சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்தது திருவாசகம், சிவபுராணம். ஏனென்றால் மக்கள் அனைவரும் நலமாக வாழ வேண்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானே மனித ரூபத்தில் வந்து சிதம்பரத்தில் மாணிக்க வாசக பெருமானால் சொல்லப்பட்டு சிவபெருமானே தனது திருகரத்தால் எழுதிய சிவபுராணத்தை யார் ஒருவர் சொல்கின்றார்களோ பாடுகின்றார்களோ அத்தனை பேரும் புண்ணியம் பெற்றவர்கள். அதனால் அனைவரும் தாங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் சிவபுராணத்தை பாடி மனமகிழ்ச்சியாக வாழுங்கள். அடியேன் தினமும் பலமுறை சிவபுராணம் பாடி குடும்பத்துடன் மனமகிழ்ச்சியாக வாழ்கிறேன். தாங்கள் பாதத்தை, அடியார்கள் பாதத்தை தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கின்றேன். தயவு செய்து இனியாவது சிவபுராணத்தை அனைவரும் பாடி நலமாக வாழுங்கள். தொல்லையேறும் பிறவச்சூழும் தலை நீக்கி அல்லல்லறுத்து ஆனந்தம் ஆக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திரு வாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க, வேகங்கெடுத்த ஆண்டவன் தன் அடிவல்க, பிறப்பருக்கும் பெஞ்சகந்தன் பெய்கடல்கள் வெல்க, புறத்தார்க்கு ஜெயோந்தன் பூங்கடல்கள் வெல்க, கரங்கு வார் மகளும் கோன்கடல்கள் வெல்க, சிறங்குவார் ஓங்கி விக்கும் சீரோன்கடல் வெல்க, ஈசன் அடி போற்றி எந்த அடி போற்றி, தேசன் அடி போற்றி சிவன் சேடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறையும் நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவனவனின் சிந்தனையில் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை இவனை பொழுதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெழுதி எண்ணுதற்கு எட்டாய் எழிலார்கள் இறங்கீர் விண்ணிறைந்து வன்னிறைந்து மிக்காய் விளங்கொடியாய் எண்ணிறந்தல்லை இல்லாதானே நின்பெருஞ்சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லாசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கன்றென்று விடுற்றேன். உய்யே என் உள்ளத்துள் ஓங்காரமான் என்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி அந்த வென்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் ஏமானா நான் விமலாம் பொய்யா எனவெல்லாம் போயகல வந்தருளி மெஞ்ஞானம் ஆகிய மலர்கின்ற மெச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதே இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவிருது இல்லா இணைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகழிப்பாய் தழும்பின் நாற்றத்தின் நெறியாயாய் நனியானே மாற்ற மனங்கழிய நின்ற மறையோனே கறந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையில் தேனோரு நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தார் எம்பெருமான் வல்வினையன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் மருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்தெங்கும் புழுவழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்தும் மஞ்சனையை செய்ய விளங்கும் மனத்தால் மமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளொருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீள்கடல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரணே பாசமா பற்றறுத்து வாரிக்கும் மாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆறாமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் நாருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாம் அல்லையுமாம் ஜோதியனே துன்னுருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தன்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமென் ஞானத்தால் கொண்டுணர்வாதம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய உணர்வேன் போக்கும் வரவும் உணருமுலா புண்ணியனே காக்குமென் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வல்லமே அத்தாமை காண்கின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவேயின் சிந்தனையில் ஊற்றானா உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விற்குடம்பின் விற்கிடப்ப ஆற்றேனம் ஐயா அரனேயோ வென்று போற்றி புகழ்ந்திருந்து வைகட்டு மெய்யானார் மீட்டு இங்கு வந்து வினைப்பிறவி தாராமே கள்ள புலக்குரம்பை எட்டழிக்க வல்லானே நல்லொருளில் நட்டம் பயின்றாடும் முன்னாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அருட்பானே ஓவென்று சொல்லற்கரியானை சொல்லிய திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்தப்பணிந்து பல்லோரும் ஏத்தப்பணிந்து. திருவா திருச்சிற்றம்பலம் திருவா திருச்சிற்றம்பலம்.